Hi viewers, welcome to Abi's Farm. நம்மளுடைய Abi's Farm வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய ஃபார்ம் வந்து எப்படி இருந்துச்சு ஆரம்பத்தில், இப்போ எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ நம்ம வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, கூட ஆல் இந்த கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்ல இருந்தே வந்து நம்ம ஷெட்டு வந்து எப்படி போடுறோம் அப்படின்றத வந்து காமிக்கிறதுக்காக ஒரு கிளிப்பிங் சும்மா ஸ்பீட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். மேபி நீங்கள் வந்து ஃபார்ம்லேயோ இல்லை வீட்லேயோ ஏதாவது சின்னதாக ஷெட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இதை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் ஃபுல்லாக.
ஸோ இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஃபார்ம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், ரெடி பண்ணிக்கிட்டே. ஸோ இங்கே வந்து ஒரு சின்னதாக ஷெட்டு மாதிரி போட்டிருக்கோம். ஒரு பதினாறுக்கு பதினாறு அப்படின்ற அளவில் ஷீட் போட்டு இந்த இவ்வளோ தான் செவுரு வந்து ஒரு மூணு அடிக்கு கட்டியிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்தால் வந்து எப்பாவது சாட்டர்டே சண்டே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரியோ இல்லை சமைச்சு சாப்பிட்ற மாதிரியோ இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிழல் வெயில் எது வந்தாலும் உள்ளே வந்து ஸ்டே பண்ணலாம், அழகாக இருக்கும். ஒரு நாலு சேர் மட்டும் வாங்கி போட்டால் போதும், சிட் அவுட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலேயே சமையலும் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ ஃபார்ம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய பில்லாக இருந்துச்சு பாருங்கள். எல்லாமே நான் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஆள்லாம் யாரையும் வச்சு க்ளீன் பண்ணுறதா இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்ம தோட்டத்தை நம்ம தான் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தரை போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ரூமுக்கு போகும்பொழுது மண் சேறு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ நல்லா கேட்டாண்டேருந்து இது வரைக்கும் போட்டிருக்கோம். இந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் மேற்க பார்த்த மாதிரி வாசல் வச்ச மாதிரி சும்மா அழகாக வந்து செட்டப் பண்ணியிருக்கோம் இங்கே. இதில் வந்து நம்ம இந்த செவருக்கெல்லாம் வந்து தண்ணி விடணும் இல்லையா, அதனால் வந்து இதில் கொஞ்சம் ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுருக்கோம். எனக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து ஆலோ பிளாக் கல்லில் வச்சு அழகாக வந்து கட்டிடலாம். இதில் வந்து பூசு வேலைலாம் பண்ண வேண்டியது இருக்காது, நம்மளுக்கு மணி சேவ் ஆகும். அதனால இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுட்டோம்னா நல்லா வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து தண்ணி விட்டால் நல்லா ஊறி நல்லா இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் ரெண்டு நாள் தண்ணி தொட்டி மாதிரி விட்டுடணும் இந்த உள்ளே. இதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி விட்டுடணும். ஏன்னா மண் சேரும் அதிகமாக ஆகிட்ட மாதிரி இருக்குது, வெளியே இருந்து உள்ளே வந்து வந்து வேலை செய்கிறவங்க. ஸோ இதெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
இங்கெல்லாம் வந்து டைல்ஸோ இல்லைன்னா வந்து அப்படியே பூசுறதா படியாண்ட அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூசிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த தரைக்குமே வந்து போடுறாங்க தரை அப்படின்னாலே அடுத்த நாள்ல இருந்து தண்ணி நல்லா வந்து விடணும். ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு வந்து விட்டாதான் நல்லா வந்து செட் ஆகும் இந்த தரை. தண்ணி வந்து வெளியே போகிறதுக்கு மழை தண்ணியெல்லாம் வந்து இந்த இது வழியாக வந்து போகிறதுக்காக இங்கே ஒரு பைப் வச்சுருக்கோம். அங்கேயுமே வந்து தண்ணி விடணும். தண்ணி போகுது பாருங்க. சாரி, வெளியே வந்து நம்ம டம்ப் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி வெளியே போகல. அப்புறமா வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடுவேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் ஊறணும் இல்லையா, அதனால அப்படியே தண்ணி நிற்கிது. இங்கேயுமே உள்ளே வந்து தண்ணி தொட்டி மாதிரி நிற்கிறதுக்காக இங்கே ஒரு டம்மி போட்டிருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய லைஃப்பில் வந்து நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகளை வந்து நிறைவேற்றிக்கணுங்க. ஸோ இருக்கிற கொஞ்ச காலம் நம்ம வந்து எப்படி இருப்போம் அப்படின்றது நமக்கே தெரியாது. அதனால தான் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி செடியெல்லாம் வச்சு அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணணும்னு ஆசை. அதனால் வெளியே ஆளுங்களெல்லாம் யாரையும் வந்து வேலை செய்ய வைக்கிறது கிடையாது. சின்னதாக ஒரு செடியை வந்து வெட்டி விட்டால் கூட நமக்கு கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாஞ்செடி வச்சேன், ஆனால் இன்னும் வந்து துளிர் எடுக்கவே இல்லை. வருமா அப்படின்னு தெரியல. தங்கச்சி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி வீடியோவில். இங்கே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் வந்து கசக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால நம்ம செடியை வந்து ஏன் வேஸ்ட்டாக பிடுங்கி போடணும், இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா, இது நல்லா காஞ்ச பிறகு இதுக்குள்ளே இருக்க பஞ்சு எடுத்து நம்ம வந்து உடம்பு தேய்ச்சி குளிக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாஃப்டாக இருக்கும், கூலிங்காகவும் இருக்கும். அதுக்காக தான் இது வந்து நேச்சுரலாக நம்மளே வந்து வீட்டில் அந்த பஞ்சு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ பெரிய காய் பாருங்க பீர்க்கங்காய். விதைக்காக விட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நல்லா இருந்திருந்தா நம்ம விதைக்கு விட்டுருக்கலாம். இது வந்து காய் கசக்குது அப்படின்றப்ப நம்ம எப்படி விதைக்கு விடுறது? அதனால விதைக்கு விட்டாலும் வேஸ்ட்டு தான். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் பப்பாளி செடிங்க வந்து சூப்பராக வந்து துளுத்து வருது பாருங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு பிளான்ட். இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட சீட்ஸ்லேருந்து வர்றது. எங்களுடைய மரத்துலேருந்து பறித்த பழம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து இங்கே போட்டு விட்டாங்க. எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பழமும் வந்து. கத்திரிக்காவுமே வந்து விதைக்கி விட்டுருக்கேன் பாருங்க. நல்லா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு வந்து சப்போர்ட் மண்ணில் இருந்தால் அழுகிடும்ன்ட்டு ஒரு தேங்காய் நார் வந்து வச்சுருக்கேன்.
இங்கே வந்து புதினா சும்மா வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை நட்டு வச்சேன், அதுவுமே நல்லா வருது. இங்கே பாருங்க, இந்த மாமரத்தாண்டேருந்து பிடுங்கின பப்பாளி செடி. ஸோ நிறைய கொச்ச கொச்சன்னு இருக்குது, அதனால் வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு பிடுங்கிட்டேன். நமக்கு கொஞ்சம் இருந்தால் போதும்னு. இதெல்லாம் வந்து பிடுங்கி வேற எங்கன்னா வைக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ சிலர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு அனுப்ப முடியுமா பப்பாளி சீட்ஸோ இல்லை செடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணுற முடிஞ்ச வரைக்கும். அப்படி வேணும் அப்படின்னா ஒரு பத்து பேர் கேட்டாவது நமக்கு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டோட நம்ம வந்து அனுப்புறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து லாங் ஏரியாவாக சொல்கிறாங்க. ஸ்ரீலங்காலாம் கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? இங்கேருந்து போகிறதுக்குள்ளே செடியெல்லாம் வாடி போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் லோக்கலில் யாருன்னா கேட்டாங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த செடி பாருங்கள், எவ்வளோ பெருசு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது என்ன செடி அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா. அதே மாதிரி அவரைக்காய் செடியுமே வந்து வருதுங்க. ஆனால் நான் கடையில் வாங்குற மாதிரி பட்டை பட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த அவரைக்கான்னு நினச்சேன். ஆனால் இது ஏதோ குட்டி குட்டியாகவே வருது. குட்டி குட்டியாக அங்கங்கே பிஞ்சு எடுத்திருக்கு. இதுலேருந்து ஒரு ரெண்டு காய் வந்து விதைக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காயுமே வந்து விதைக்கு விட்டது தான். முத்தி போயிடுது. நம்ம வந்து ஒவ்வொன்றா அறுக்கிறதுக்குள்ளே ஒன்று ஒன்றா வந்து முத்தி போகுது. ஸோ அது வந்து நம்ம வீட்டுக்குன்னு வைக்கிறதா இருந்தால் ஒரு ஆறு ஏழு செடி வச்சாதாங்க ஒரு வீட்டுக்கான வெண்டைக்காய் வந்து பறிக்க முடியும். ஒரு செடி ரெண்டு செடியிலலாம் நமக்கு வந்து பறிக்கிறது கஷ்டம். நம்மளுக்கு வந்து ஈல்டு இருக்காது. ஒரு ரெண்டு மூணு காய் வச்சு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இந்த செடியிலையுமே ஒரு விதைக்கு விட்டுருக்கேன் ஒரு குண்டு கத்திரிக்காய். வீட்டுக்கு போகும்போது இந்த கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன், பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, பாண்டியம்மான் பேரே வச்சாச்சுங்க. பாண்டிச்சேரி முருங்கைக்கலை சூப்பராக வருது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ முருங்கைக்கலை மட்டும் ரொம்ப ஆசை ஆசையாக வந்து வச்சோம். அதில் ரெண்டு கலையில் ஒரு கலை தான் வருது. சீட் போட்டு வர கொய்யா செடி எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஆனால் ரெட்டிஷாக இருக்குது தண்டெல்லாம். ஸோ மேபி இது வந்து அந்த ரெட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த கொய்யாவாக இருக்கலாம். வீட்டிலேருந்து சும்மா ஒரு இஞ்சி எடுத்துகிட்டு வந்து நட்டேன். இந்த இஞ்சி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து துளுத்து வருது. இதாங்க ஃபஸ்ட் டைம் நான் இஞ்சி செடி நட்டுருக்கிறது. இங்கே ஒன்று வச்சுருக்கேன், இது எப்போ வரும்னு தெரியல, பார்க்கலாம்.
அதே மாதிரி இங்கே ஒரு துண்டு நட்டிருக்கேன்.
இங்கே பாருங்க, வெயிலில் எடுக்கிறதுனால தெரியுதா இல்லையான்னு தெரியல, எனக்கே தெரியல வீடியோவில்.
ஏன்னா எப்போவுமே மஞ்சள் செடி வைப்பேன், வந்துடும். இது வந்து இஞ்சி எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது ஹீல்டு அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து என் வீடியோ பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நெல்லி செடியெல்லாம் ஹெல்த்தியாகவே சூப்பராக இருக்குது. தங்கச்சி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கொய்யா செடியும் மாஞ்செடியும் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் கொய்யா செடி பச்சை தன்மை இருக்குது. ஸோ ஓரளவுக்கு துளிர் வருது. இந்த செடி பிக்கப் ஆகிடும். பட் ஆனால் மாஞ்செடி மட்டும் இன்னும் ஏன் துளுக்கலை அப்படின்றது தெரியல.
ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். எனக்குமே வந்து தெரிஞ்ச டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வெங்காயத்தோல், முட்டைத்தோல், அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி வேஸ்ட்டுகள் எல்லாமே வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்துமே அப்படி தான் இருக்குது. இப்போ இங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ நிறைய பில்லு பாருங்கள், எவ்வளோ இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு செடிங்கெல்லாம். இந்த செடியெல்லாம் வந்து வெளியே ஆளுங்களை விட்டு ப பிடுங்க சொல்லியோ இல்லை கொத்த சொல்லியோ சொன்னோம்னா நம்ம வச்சிருக்க செடியும் சேர்த்து வந்து கொத்திடுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொத்தி கொத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், குட்டியாக ஒரே ஒரு சின்ன செடி நட்டேன். அது வந்து ரெண்டு செடி, சாரி ரெண்டு செடி. என்ன செடின்னு தெரியுதுங்களா? கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. சும்மா அப்படி நட்டு விட்டேன், சூப்பராக வருது. அங்கங்கே தவறி விழுந்த வேர்க்கடலை நம்ம பிடுங்கும் பொழுது அது வந்து சூப்பராக முளைச்சி வருது. அடுத்து இங்கே தான் க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நிறைய டஞ்சனாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்மளுடைய வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, Abi's Farm start பண்ண வீடியோ. அப்போ வந்து வெறும் குச்சிகளாக தான் அங்கே நட்டேன் இந்த மல்லி செடியெல்லாம். எவ்வளோ அரும்பு எடுத்து பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க. நான் இதுக்கு எதுவுமே பெருசாக எஃபெக்டே போடலைங்க. பாருங்க, பூ அழகாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து இதுக்கு இன்னும் காய்கறி வேஸ்ட்டுகள் கூட போடுறது கிடையாது. அப்போ போட்டால் இன்னும் எப்படி பெட்டராக இருக்கும்னு பாருங்கள். இதோ இங்கேயும் வந்து நட்டிருக்கேன். ஒரு மூணு களை நட்டேன். இங்கே கொஞ்சம் நிழல் வர்றதுனால இந்த செடி கொஞ்சம் ஸ்லோவாக வருது. மற்ற செடியெல்லாம் நல்லா வந்து ஃபாஸ்ட்டாகவே க்ரோத் இருக்குது. நிழல் வரக்கூடாது, அதாவது கொஞ்சமாவது நிழல் இல்லை, அது வெயில் வரணும். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிழல் தான் வந்து அடைஞ்சிட்ருக்கு. இங்கே ஏதோ கொடி செடி ஒன்று வளர்ந்துட்டுருக்கு. அதை பிடுங்கிட்டாதான் நம்ம மல்லி செடியெல்லாம் சேஃபாக சூப்பராக வரும். இல்லைன்னா அது சூழ்ந்துருச்சுன்னா இந்த செடியை வர விடாது. ரோஜா செடி, இந்த பன்னீர் ரோஜா எப்போ தான் பூக்கும், எப்போ அரும்பு எடுக்கணும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேங்க. கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். பிரான்ச்சஸ் மட்டும் வருது, இன்னும் வந்து பூ எடுக்கல. அதே மாதிரி பப்பாளி செடி மாதிரி இந்த வாஸ்து செடி சொல்லுவாங்க இல்லையா, வாடாமல்லி, எப்போவுமே வாடாமல் இருக்கும். இந்த செடி வந்து ரொம்பவே விசேஷம், வச்சா நல்லதுங்க வீட்டில், அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செடி வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இயற்கையாகவே வந்து வர செடிங்க எவ்வளோ சூப்பராக சின்ன சின்ன செடி அழகாக அந்த விதை கொட்டி முளைக்கிறதுலேருந்து துளுத்து வருது. இதில் வந்து பூ பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. பப்பாளி செடி, இந்த வாடாமல்லி செடி இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் இன்னும் என்ன செடி இருக்கோ நம்மளுடைய ஃபார்மில் உங்களுக்கு கொடுக்க நான் ரெடி பண்ணுறேன். இது ஃபுல்லாக வந்து துவரஞ்செடி.
எவ்வளோ பெருசு வந்து வளர்ந்து போயிருக்கு பாருங்க. செடி இவ்வளோ பெருசு வந்துருச்சு, ஆனால் இன்னும் வந்து பூ எடுக்கல காய் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து சீசன்ஸ் தான் வந்து காய்க்குமா, ஜனவரி பிப்ரவரி தான் வந்து இது காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, விதை தான் போட்டு விட்டேன், செடி கூட நான் எடுத்துகிட்டு வந்து நடலை, அவ்வளோ சூப்பராக வருது. இதை வந்து இங்கே வேலை செய்கிறவங்களே கேட்டாங்க, நீங்கள் ஏன் லைனாக மொத்தமாக ஒரே இடத்துல செடியை நட்டுட்டீங்கன்னு. இல்லை, ஒரு வயசான தாத்தா கேட்டார், இல்லைங்க அது வந்து நான் விதை தான் போட்டேன், அது வந்து நிறைய வந்து கொத்து கொத்தாக காய்ச்சா மாதிரி காய்ச்சிச்சு, செடி வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்ம வாங்கிட்டு வந்த ரோஜா செடி துளிர் நல்லாவே எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் மண்ணில் வந்து செட் ஆயிருக்கு சூப்பராக. அது பாருங்க, அடுத்த அரும்பெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆவாரம்பூ செடியுமே வந்து பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ கார்டன்லேருந்து நம்ம வந்து வாங்கும் பொழுது ஹெல்த்தியாக வாங்கிட்டு வந்துட்டோம்னா சூப்பராக வருங்க. அதுவும் இல்லை நம்ம வைக்கிற டெக்னிக் ஒன்று இருக்குது, அதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி செடி கார்டன்லேருந்து வாங்கினா மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து குச்சி உடச்சி களைகள் வைப்போம் இல்லையா, அதுலேயுமே நல்லா வருங்க பாருங்க. இது வந்து டிடி நேச்சரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டில் இருக்க செம்பருத்தி செடி அடுக்கு ரெட் கலரில் இருக்கும், சும்மா அப்படியே டார்க் ரெட்டாக இருக்கும் அடுக்கு செம்பருத்தி. அதுலேருந்து கிளையை உடச்சிட்டு வந்து வச்சேன், சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க, பூவே எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இந்த ஹைபிரஸ்கஸும் இந்த ஒத்த செம்பருத்தியுமே வந்து நல்லா நிறைய கிளைகள் வந்திருக்கு பாருங்க. இதுவுமே வந்து சின்னதாக ஒரு கிளை வந்து உடச்சிட்டு வந்து வச்சது தான். நான் ஆரம்பத்துலேருந்தே கிளைகள் வச்சதுலேருந்தே நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். வேணுன்றவங்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள், பழைய வீடியோவும் நான் நடவு செய்கிறதும் போட்டிருக்கேன். இது வந்து கொய்யா செடி வந்து விதை மூலயமா வர்றது பார்த்தீங்கன்னா தெரியும். சாப்பிட்டு போட்ட விதை மூலயமா அதை முளைச்சி குட்டியாக ரெண்டு இன்ச்சு அளவு தான் இவ்வளோ தாங்க இருந்தது. ஸோ அதை வந்து திரும்ப பிடுங்கி இங்கேயே நட்டுட்டேன். நல்லா எவ்வளோ ஹைட்டுக்கு வந்துருச்சு பாருங்கள், சுமாராக ஒரு ரெண்டரை அடி கிட்ட வந்துடுச்சு. இது பக்கத்தில் இருக்கிறது ஒயிட் கலர் செம்பருத்தியா இல்லை ரோஸ் கலராக தெரியல. பக்கத்து வீட்டில் வந்து கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க வந்து குட்டியாக மெலீஸ் குச்சியாக தான் கொடுத்தாங்க. அதை பாருங்கள், ஸ்டெம்முமே நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ நான் நான் எங்கள் வீட்டிலேருந்து உடச்சிட்டு வந்தது நல்லா கொஞ்சம் தடியாக கனமான குச்சியாக உடச்சிட்டு வந்து வச்சேன், அப்போ தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்கும்போது இளம் குச்சியாக கொடுத்தாங்க. வருமோ வராதோன்னு வச்சேன். ஆனால் வந்து ஒரு களை மட்டும் தப்பிச்சு வருது, ஒரு களை வந்து காஞ்சிடுச்சு. ஸோ அதனால தான் இது வந்து ரோஸா வெள்ளையா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி நான் சொன்னது சீட் போட்டு வர பப்பாளி செடி பாருங்க, எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. வீட்டில் வந்து க்ரோ பேக்கில் சீட் போட்டிருந்தேன், அதில் வந்தது. அதை எடுத்து பிடுங்கி இங்கே எடுத்து நட்டேங்க நம்மளுடைய ஃபார்மில். ஏன்னா நமக்கும் பழங்கள் தேவை இல்லையா.
சூப்பராக வருது. இது வந்து மூலிகை செடி, உங்களுக்கே தெரியும், தூதுவளை. அதாவது செடி வந்து நமக்கு வந்து வரப்பிரசாதம் மாதிரிங்க. இந்த செடியெல்லாம் சளி இரும்பலுக்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்காகவே நான் இந்த செடியை வந்து எட்டு வந்து நட்டு நான் வளர்த்துருக்கேன். மூலிகை செடிகளும் நிறைய இருக்குது நம்ம கார்டனில். இங்கே பாருங்கள், கீழாநெல்லி இருக்குது. நம்ம வாங்கிட்டு வந்து நட்டோம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது மாஞ்செடி. இது வந்து பெங்களூரா மாஞ்செடி. எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். லீஃப் நல்லா ஹே ஹைட்டுக்கு வந்துடுச்சு. நான் வாங்கும் பொழுது இவ்வளோ தான் இருந்தது. ஒரு நாலு அடியில் வாங்கிட்டு வந்து வச்சேன். இப்போ ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்குது. என் ஹைட்டை விட மேலேயே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குது. அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குது இந்த துளிர்லாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே இருக்க செடிங்களுமே அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மூலிகை செடிகளும் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் தர பார்க்குறேன். அதுவும் நான் வந்து தனியாக அது வந்து பதியம் போட்டு வளர்த்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வருது அப்படின்றத பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். இல்லை நீங்கள் கார்டனில் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அது நான் வந்து செயற்கை மருந்து எதுவுமே போட மாட்டேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காய்கறி வேஸ்ட்டு ப்ளஸ் அரிசி கழுவுன தண்ணி, இது இருந்தாலே போதும், சூப்பராக வரும். வெங்காயத்தோல், முட்டைத்தோல் இதை போடுங்க. மண்ணை வந்து அப்பப்போ வந்து மாதத்துக்கு ஒரு தடவை கிளறி விடுங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்மளுடைய செடிங்க வந்து குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மருதாணி செடி பாருங்கள், இதுவுமே விதை போட்டு வர்றது தான். நம்புவீங்களா? அவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. வீட்டிலேருந்து காய்கறி வேஸ்ட்டுகள் அங்கேருந்து நான் பேக் பண்ணி வச்சுருவேங்க. குப்பை வண்டியெல்லாம் வரும்பொழுது நான் போட மாட்டேன். ஏன்னா நம்ம அதெல்லாம் போட்டுட்டோம்னா நம்ம செடிக்கு வந்து உரம் கிடைக்காது இல்லையா. அதுக்கு முன்னாடி போன புதுசில் போட்டுட்டு தான் இருந்தேன். ஃபார்ம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி. ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் எல்லாம் இந்த மாதிரி கவரில் போட்டு பேக் பண்ணிட்டு இங்கே வரும்போதெல்லாம் தூக்கிட்டு வந்துடுவேங்க. பால் மறாமல் அதை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோமோ அந்த மாதிரி. இங்கே பாருங்க, இந்த முட்டைத்தோல்லாம் நல்லா இப்படி உடச்சி விட்டுட்டாலே போதும். அதே மாதிரி முக்கியமாக வாழைப்பழம் தோல் இதெல்லாம் போடுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து மல்கோவா மாம்பழம் செடி. இது வந்து நான் வாங்கிட்டு வரும்போது எவ்வளோண்டு இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. மற்றபடி சில செடிகள் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறது நல்லது, வீட்டில் ஃபார்மில் எல்லா இடத்துலையுமே. இதில் வந்து நான் இந்த செடி எடுத்துகிட்டே வந்து வைக்காத செடி தானாகவே வந்து முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். சங்குப்பூ செடி அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது நிறைய வந்துச்சு. நான் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டேன். இங்கே ஒன்று மட்டும் போதும், நிறைய கொடிகள் வந்து செடியெல்லாம் வந்து பாழாக்கிடும். இங்கே இருக்க பாவக்காய் செடி பாருங்கள், நிறைய பாவக்காய்ங்கெல்லாம் வந்திருக்கு. ஆனால் இது வந்து சாத்துக்குடி செடியா லெமன் செடியான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம், பிஞ்சு எடுக்கும்பொழுது தான் தெரியும் இது சாத்துக்குடியா லெமனான்னு. ஆனால் நிறைய பூச்சி அடிக்குது. இதுக்குமே நான் வந்து நிறைய டிப்ஸ் சொல்லிட்டு தான் இருக்கேன், போட்டுட்டு தான் இருக்கேன்.
செல்லு அடிக்கிற பூமிங்க இது. இங்கே பாருங்க, இந்த கட்டை சப்போர்ட்டுக்கு நம்ம வச்சுருக்கோம், அதில் எவ்வளோ செல்லு பாருங்க, மாஞ்செடி பக்கத்துலேயே. ஸோ என்ன தான் நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாலும் செல்லு அடிச்சுட்டே இருக்கும். இந்த மரத்தையும் வந்து அப்படி தான் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து அப்பப்போ தண்ணி விட்டாலே போதும், இதை நான் எதுவுமே பண்ணலை. தண்ணி விட்டுட்டு மண் மட்டும் இப்படி கிளறி விட்டோம்னா போதும். மண் எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். மண் டைட்டாக இருக்கக்கூடாது எப்போவுமே எந்த செடிக்குமே. கற்பூரவள்ளி சின்னதாக ஒரே ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து ஊனி வச்சேன், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் வந்து செடிங்க வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான செடிகள் வந்து காய்கறி செடிகள், பழங்கள் இதெல்லாம் வச்சுட்டோம்னா லைஃப் லாங் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம். இப்போ நிறைய நோய் வந்து எந்த ஃபுட்டு எடுத்தாலும் மெடிசன் அதிகமாக இருக்க மாதிரி ஆயிடுது. ஐ மீன் அதாவது பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாம் மருந்து போட்டது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகிடுது. நம்ம பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்ணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லை நமக்கு இடம் இல்லை அப்படின்னா மாடியிலையாவது வளர்க்க ஆரம்பிங்க. நமக்கு இடம் இல்லை அப்படின்னாலும் ஃபீல் பண்ண வேண்டாம். மாடியிலையாவது இருக்கிற வீட்டில் சின்னதாக ஒரு நாலு தொட்டி வச்சா கூட போதும். இப்போலாம் க்ரோ பேக்லாம் கூட இருக்குது, தொட்டினா கூட வெயிட்டாக இருக்கும். அப்படி தான் நான் வந்து வச்சதுமே கத்திரிக்காய்லாம் அதிகமாக நமக்கு தேவை அப்படின்ட்டு கத்திரிக்காய் செடி தான் ஃபஸ்ட்டு வச்சேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், அடுத்து முருங்கைக்காய். ஆடிப்பட்டம் போடும் பொழுது என்னென்ன செடிகள் வந்து நம்ம போடுறோம் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன், அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கெல்லாம் வந்து இன்னும் க்ளீன் பண்ணல, இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் அங்கே போகல. ஸோ வெயில் கொஞ்சம் கம்மியானதும் போய் உடனே வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சம் இப்படி டிலே ஆகுது. ஸோ நம்ம ஆட்கள் வச்சு க்ளீன் பண்ணுறதா இருந்தால் ரெண்டே நாளில் முடிஞ்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அது கத்திரிக்காய் செடி வரைக்கும் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸ்லேருந்து அடுத்து இந்த சைடு எங்கெல்லாம் நிழல் பகுதி வருதோ அங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து வெயிலில் உட்காந்துட்டு பண்ண முடியல, சரியாக வெயில் ஜாஸ்தியாக அடிக்குது. ஆடிப்பட்டம் போடும்பொழுது என்ன செடி போடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.